தற்போது கிடைத்துள்ள அண்மைச் செய்தி. செங்கல்பட்டு மாவட்டம் தொழுப்பேடில் சாலையோரம் நின்றிருந்தவர்கள் மீது லாரி மோத சென்றபோது நூலிழையில் தப்பித்துள்ள சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிரப்பாக்கம் அருகே தொழுப்பேடு பகுதியில் கட்டுப்பாட்டை இழந்த லாரி விபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுகுறித்தான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சக்திவேல் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சக்திவேல், கூடுதல் விவரங்கள்.
நிச்சயமாக வணக்கம் ரவீனா. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் அருகே உள்ள தொழுப்பேடு பகுதியில் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை சாலை ஓரமாக கடையின் அருகே இரண்டு நபர்கள் நின்று கொண்டிருந்து பேசிக் கொண்டிருந்துள்ளனர். அப்போது ஒருவர் சாலையில் நடந்து வந்துள்ளார். குறிப்பாக சென்னையில் இருந்து நாமக்கல் நோக்கி இரும்பு பொருட்களை ஏற்றி சென்ற லாரி ஒன்று ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் நின்றிருந்த அந்த நபர்கள் மீது மோத மோதுவது போல் சென்றுள்ளது. அவ்வழியாக நடந்து வந்த ஒரு நபர் வந்து இதை கண்டதும் உடனடியாக அங்கு இருந்த இரண்டு நபர்களையும் பிடித்து தள்ளி உள்ளார். இதில் ஒருவருக்கு காயமும் கீழே விழுந்து காயமும் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக அங்கு அங்கு அந்த பகுதியில் உள்ள ஒரு கடையின் சிசிடிவி காட்சிகள் வந்து பதிவாகியுள்ளது. விபத்தில் இருந்து நூலிழையில் தப்பக்கூடிய இந்த மூன்று நபர்களின் காட்சிகளும் அதில் பதிவாகியுள்ளது. அது தற்போது அதனை நாம் பார்த்து வருகிறோம். தற்போது இந்த காட்சிகள் வந்து வெளியாகி வைரலாக பரவியும் வருகிறது. ரவீனா.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி சக்திவேல்.